Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 9வது வசனம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து யாரை தேடுகிறார்? இந்த நாளுக்கான வார்த்தை, முதல் தேவை இருக்கும்போது முதல் தேடல் கண்டிப்பாக இருக்கும். முதலாவது தேவை நமக்கு இயேசுவாய் இருக்கும்போது நாம் தேடுகிறவைகளை கர்த்தர் தருகிறார். இந்த காலை வேளையிலும் நீங்கள் முதலாவது தேடுகிறது எது? முதலாவது உங்கள் தேவை எது? இயேசு உயிர்த்தெழுந்த பிற்பாடு எத்தனையோ பேருக்கு அவர் காட்சி கொடுத்திருக்கலாம். ஆனால் முதல் முதல் தரிசனமானது மகதலேனா மரியாளுக்கு. காரணம் என்ன? அந்த மகதலேனா மரியாள் ஏன் இப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றாள்? முதல் முதல் தரிசனத்தை பெற்றாலே இதற்கான காரணங்கள் என்ன? இயேசு கிறிஸ்துவை அநேகர் தொட்டார்கள். ஒரு 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, அவள் இயேசுவை தொட்டு சுகம் பெற்றாள். ஆனால் அவளுக்கு அவர் தரிசனமாகவில்லை. ஒரு பர்த்திமேயு குருடன் தன் பார்வைக்காக இயேசுவிடத்தில் கேட்டான், கர்த்தர் அதை கொடுத்தார். அவனுக்கு அவர் தரிசனமாகவில்லை. எத்தனையோ நபர்கள் உயிரோடு எழுப்பினார், குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார், குருடர்கள் பார்வை பெற்றார்கள். இவர்கள் யாருக்கும் தன்னை உயிர்த்தெழுந்த பிற்பாடு தரிசனமாய் காண்பிக்காத கிறிஸ்து மகதலேனா மரியாளுக்கு தன்னை காண்பித்தார். காரணம் என்ன தெரியுமா? மகதலேனா மரியாள்கிட்ட எப்பொழுதுமே முதல் தேவை இயேசு. இந்த 12 வருடமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீக்கு இயேசுவை தொட்டது இயேசுவுக்காக இல்லை, தனக்காக. தனக்கு ஒரு சொஸ்தகம், தனக்கு ஒரு விடுதலை வேணும். இந்த குஷ்டரோகிகள் இயேசுவை பார்த்து எனக்கு சுகமாக்குங்கன்னு கேட்டாங்களே, யாருக்காக? தங்களுக்காக. எல்லாரும் தங்களுக்காக, தங்களுக்காக. ஆனால் மகதலேனா மரியாள் தனக்காக அல்ல, இயேசுவுக்காக, இயேசுவுக்காக. யாரெல்லாம் இயேசுவை நீங்க அந்த காலை வேளையில முதல் தேவையாய் வைக்கிறீங்களோ, first priority in your life, not for your benefits, not for your blessings. நம்ம தேவைக்காக, நம்ம ஆசீர்வாதத்துக்காக இயேசுவை தொடாம, இயேசுவை தொடுறதே இயேசுவுக்காக.
இயேசுவினுடைய அன்புக்காக, இயேசுவினுடைய தேடலுக்காக. இப்படி யாரு இயேசுவை தொடுகிறோமோ அப்படி தொடுகிறவர்கள் இயேசுவினிடத்திலிருந்து அந்த அன்பை பெறுவார்கள். இந்த காலை வேளையிலும் நீங்கள் இயேசுவை தொடுகிறது எதற்காக, எந்த காரணத்திற்காக? நீங்க அப்படி தொடும்போது முதல் முதல் தரிசனமாவார். ஏதாகிலும் ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளணும் என்பதற்காக இயேசுவை நம்ம தொட்டுக்கொண்டே இருக்கும்போது இயேசுவினிடத்திலிருந்து இப்படிப்பட்ட அரிய பாக்கியமான காரியங்களை பெறுகிறது அது சிரமமாக இருக்கும். அவள் பாருங்கள், நைட்டு முழுசும் அவ தூங்கலை. கிட்டத்தட்ட இயேசு அவர் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணிட்டே இருக்கிறா. அவளுடைய வாழ்க்கையில் நான் நினைக்கிறேன், ஒவ்வொரு நாளும் அவள் இயேசுவை பார்த்துருப்பா, ஒவ்வொரு நாளும் இயேசு கூட அவர் இருந்திருக்கிறா. அதனால தான் அவர் சிலுவையிலே மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள், அந்த 2 நாள் கூட அவளால் தாக்கு பிடிக்க முடியல. இயேசு எங்க, இயேசு எங்க, இயேசு எங்க தேடிட்டே இருக்கிறா. அந்த தேடல் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. எதற்காக? அவரிடத்திலிருந்து நன்மை பெறுவதற்கல்ல. ஐயோ, என் ஆத்தும நேசர் என்னை விட்டு போய்விட்டாரே, என் ஆத்தும நேசர் என்னிடத்துல இல்லையே, அவரை நான் பார்க்கணுமே, அவரை பார்க்கணுமே. எத்தனையோ பேர் நன்மை பெற்றவர்கள் எல்லாம் இயேசுவை பற்றி யோசிக்கவே இல்லை. அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்கவுங்க பிள்ளை குட்டிகள் என்று பார்த்து கொண்டு அவங்கவுங்க போயிட்டாங்க. ஆனால் இந்த மரியாளுக்கு, மகதலேனா மரியாளுக்கு இயேசுவை பார்க்கணும், இயேசுவை பார்க்கணும்னு அந்த உந்துதல் இருந்ததுனால தான் அவர் சொன்னாரே, மூன்றாவது நாள் உயிரோடு எழும்புவேன்னு சொன்னாரே. அந்த அதிகாலையில் அதிக இருட்டோட நேராக ஓடி கல்லறை இடத்துல வந்து நின்று அந்த கல் புரட்டி போடப்பட்டிருக்கு. உள்ள எட்டி எட்டி பார்க்குறா, அங்கே அழுதுகிட்டே குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறா. அவளால் தாங்க முடியல, பாடியை காணும், இயேசுவின் சரீரத்தை காணும்னு சொல்லிட்டு நேராக பேதுருட்டி யோவான்ட்டி ஓடி போய் கதறா. இப்படிப்பட்ட ஒரு தேடல் நம்மிடத்தில் இருக்குமானால் நாம் மற்றவர்களை காட்டிலும் விசேஷமாக வைக்கப்படுவோம். எத்தனையோ பேர் இயேசுவை சூழ்ந்திருந்தாங்களே, எத்தனையோ பேர் இயேசுவினிடத்துல வந்தாங்களே. ஆனால் உயிர்த்தெழுந்த பிற்பாடு இயேசு முதல் முதல் மகதலேனா மரியாளுக்கு தான் தரிசனமாகணும்னு ஏன் முடிவு பண்றாருன்னா, இந்த அன்புக்கு இயேசு கட்டுப்பட்டவர். இந்த காலைவேளையிலும் உங்கள் தேடல், உங்கள் நாடல் கர்த்தரை மாத்திரம் தேவைக்காக அல்ல, ஒரு ஆசீர்வாதத்துக்காக அல்ல, இயேசுவுக்காக, இயேசுவுக்காக, இயேசுவினிடத்தில் இருப்பவைகளுக்காக அல்ல, இயேசுவுக்காக. இயேசு என் தெய்வம், இயேசு எனக்கு வேண்டும், இயேசு என் சிநேகிதர், இயேசு என் ஆத்தும மணவாளன், இயேசு என் ஆத்தும நேசர். இப்படி நீங்க தேடும்போது கண்டிப்பாய் நீங்கள் அவர் பார்வையில் விசேஷமானவர்களாயிருப்பீர்கள். கர்த்தர் அதை உங்களுக்கு தருவாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் தியானித்த பிற்பாடு கர்த்தாவே, எங்கள் முதல் முதல் தேவை நீரே ஆண்டவரே. எங்களுக்கு எவ்வளவோ தேவைகள் உலகத்தில் இருக்கட்டும், எவ்வளவோ காரியங்கள் உலகத்தில் இருக்கட்டும், ஆனால் எல்லாவற்றை காட்டிலும் the first priority, எங்களுடைய முதல் தேவை நீரே.
எங்கள் முதல் தேவை இயேசுவே, இயேசுவின் அன்பே, என் தெய்வமே என்று சொல்லி யாரெல்லாம் இந்த காலை வேளையில ஒப்பு கொடுக்கிறாங்களோ அவர்களை நீர் விசேஷமாய் பார்க்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, மகதலேனா மரியாள் உம்மிடத்திலிருந்து அவள் பெற்றுக்கொண்டது அந்த 7 பிசாசுகளை நீர் நீக்கினீர் ஆண்டவரே. அந்த அன்பை அவள் ருசித்தாள், பாவத்திலிருந்து விடுதலையாக்கினீர், சாபத்திலிருந்து விடுதலையாக்கினீர். அந்த அன்பை ருசித்த அவளால் உம்முடைய அன்பை மறக்கவே முடியவில்லையே. அவளை நீர் விசேஷித்த விதமாய் பார்த்தீரே. இந்த காலைவேளையிலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் விசேஷித்த விதமாய் பார்ப்பீராக. அவர்களுடைய தேவையெல்லாம் ஆசையெல்லாம் இயேசுவே என்று சொல்லி உம்மை மாத்திரமே நோக்க கர்த்தர் உதவி செய்வீராக. கர்த்தர் அதை செய்கிறபடியால் உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் நல்ல தீர்மானத்தோடு முதல் தேவை முதல் தேடல் இயேசு என்று சொல்லி காணப்பட உதவி செய்யும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் தேவையை சந்திப்பாராக. ஆமென்.